கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான காலபுருஷ தத்துவத்தின் ரகசியம் தான் பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலபுருஷ தத்துவம் அப்படின்றது காஸ்மிக் எனர்ஜி. நம்ம ஏன் பிறந்தோம் அப்படின்றதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம்னு இருக்கு. தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனிதன் ஏன் மேஷத்துல பிறக்கிறான், ஒரு மனிதன் ஏன் கடகத்துல பிறக்கிறான், அவன் வந்து எந்த வலையில சிக்க போறான், அவன் வாழ்க்கையில அவன் எப்படி தப்பிக்கணும். ஒரு மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான் அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு செய்யாத கடமைய திரும்பவும் முடிக்கிறதுக்காக செஞ்ச ஒரு பிறப்பு. ஏன்னா எல்லாருமே வந்து கடமையை முடிக்கதான் பிறந்தாங்களா அப்படின்னா அது கிடையாது. அதுதான் வந்து காலபுருஷ தத்துவம். இன்னும் ஜென்மம் இருக்கு அப்படின்ற ராசியும் இருக்காங்க, இல்ல இந்த ஜென்மத்தோட அவங்களுக்கு முடிய போகுது அப்படின்ற ராசிகளும் இருக்காங்க. அப்போ இந்த ஜென்மத்திலே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க க- தெரிஞ்சுக்கோங்க. சோ காலபுருஷ தத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு எல்லையில்லாத ஒரு அளவு அறிவு. அதாவது ஒரு மனிதன் பிறப்பிலிருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க. நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்னன்னு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு ஆசை பாசங்கள் ஒண்ணு இருக்கும். ஆனா விதி வந்து வேற ஒரு வழியில கூட்டிட்டு போயிடும். காலபுருஷன் அப்படின்னும் பொழுது காலம் அப்படின்றது நேரம், புருஷன் அப்படிங்கிறது ஒரு மனிதனை சொல்லக்கூடியது. அதுதான் வந்து காலபுருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறான் அப்படின்றதுதான். எப்படி வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தை பன்னெண்டு மணி நேரமா பிரிச்சாங்களோ அதே மாதிரிதான் இந்த பன்னெண்டு ராசிகள். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த காலபுருஷ தத்துவம் எப்படி இருக்கும்? அப்போ ஒவ்வொரு ராசியில இருக்கிறவங்களுக்குமே ஒரு வலை இருக்கும். இப்போ இவங்க இதுக்காக தான் பிறந்தாங்க, இவங்க இந்த விஷயத்த பண்ணலாம், இந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சில விஷயம் இருக்கும். அப்போ கடகராசி அன்பர்கள்ல நீங்க கடகராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னாலே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் கடகராசி அன்பர்கள் ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில கடகராசிக்கு எப்படி இருக்கும்? கடகம் அப்படின்னாலே வந்து எல்லாத்துலயுமே ஒரு துணிச்சலோடு செயல்படக்கூடியவங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே அதை ஈஸியா தாண்டி வந்துருவாங்க கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு காலபுருஷ தத்துவம் என்ன சொல்லுது? ஏன்னா இந்த கடகராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதயம் பகுதி தான் வந்து காலபுருஷ தத்துவம் சொல்லுது. அதாவது இலகன மனசுக்காரங்க இந்த கடகராசி அன்பர்கள். அந்த இலகன மனசு கல் மனசா கூட மாறும், இருக்கவும் சரியும். இதுதான் வந்து கடகத்துக்கு உண்டு. இவங்க வந்து ஒண்ணு அம்மா கிட்ட பயங்கர கனெக்டடா இருப்பாங்க, இல்லைன்னா அம்மாவுடைய அன்புக்கு ஏங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதோ ஒரு வகையில அம்மாவால ஒரு இம்பாக்ட்.
இதுதான் வந்து காலபுருஷ தத்துவத்தில் இவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு ரகசியம் இவங்க இந்த ராசியில பிறந்ததுக்கு, இவங்கெல்லாம் வந்து மூதாதையர்களுடைய பிறப்புங்க. ஏன்னா கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மூதாதையர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஒண்ணு அம்மாவுடைய லைன்ல இருப்பாங்க, இல்லைன்னா அப்பாவுடைய லைன். அப்பானா தாத்தா, இல்ல தாத்தாக்கு ஒரு தங்கையோ, இல்லைன்னா வந்து இவங்க பெண் குழந்தையா பிறக்கிறாங்க அப்படின்னா தாத்தாவினுடைய தங்கையா இருக்கும். அப்படி இல்லை ஆண் குழந்தையா பிறக்கிறாங்கன்னா அம்மாவினுடைய தம்பி யாராவது சிறு வயதில் இருந்தவங்களா கூட இருப்பாங்க. அப்படிதான் வந்து இங்க கனெக்ட் ஆகி பிறப்பாங்க. அதாவது வாழ முடியாத ஒரு வாழ்க்கைய திரும்பி வாழக்கூடிய அமைப்பு தான் காலபுருஷ தத்துவம் இவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்கெல்லாம் வீட்டுல வந்து கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் பண்ணவே மாட்டாங்க. அதை ஞாபகப்படுத்துறதுக்குன்னே பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான். அம்மாவுக்கு அம்மா, அவங்களுக்கு ஒரு பாட்டி இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்துருப்பாங்க. ஒரு ஆண் குழந்தையா இருந்தா மறந்து போயிருப்பாங்க அந்த காலத்துலலாம் வந்து இதை நினைவுபடுத்த வரும். அதே மாதிரிதான் அப்பாவின் அப்பா, அவருக்கு ஒரு தங்கை சின்ன குழந்தைங்கள்ல, இல்லைன்னா ஒரு பதின் பருவத்துல இறந்திருப்பாங்க. திரும்பவும் அவங்க மீண்டும் மீண்டும் பிறந்து வந்து, ஏன்னா அவங்க வாழ்க்கையில சில ஸ்ட்ரகிள்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஆன்மாவினுடைய கண்டினியூட்டி லைஃப்னு எடுத்துக்கலாம். எந்த ஞாபகமும் அந்த குழந்தைக்கு இருக்காது. அது என்னன்னா குலதெய்வத்தை ரிமைண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த கன்னி தெய்வ வழிபாட்டை சரியா பண்ணல, நீங்க பண்ணுங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த மகாலேஷிய பஷி அமாவாசை வருது பாத்தீங்களா, பித்ருக்களுக்கான அமாவாசை, அந்த நேரத்திலையும் இப்போ பெண் குழந்தையா இருந்தா ஆடி அமாவாசையிலையும் எப் அவங்க எப்போ இறந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுன்னா அந்த இடத்துல நீங்க வந்து அமாவாசைக்கெல்லாம் நீங்க சில பூஜைகள் வீட்டுக்கு வெளியே தான் வச்சு பண்ணணும், வீட்டுக்குள்ள வச்சு பண்ணக்கூடியது கிடையாது. ஏன்னா ஆஹ் நிறைய பேர் வந்து ராமேஸ்வரம் போவாங்க, எல்லாம் போ எல்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் வீட்டிற்கு வெளியே வைத்து சில உப்பு சேர்க்காம இனிப்புகள் செய்து நீங்க வந்து ஒரு படையல் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சு ஒரு விளக்கு ஏத்தி வச்சு நல்லபடியா இருங்க, நல்லபடியா கிளம்புங்க அப்படின்னு அனுப்பி விடணும். ஏன்னா அந்த டைம்ல எல்லாம் வந்து ஒரு சரியான முறைப்படி யாருமே ஒரு சென்ட் ஆஃப் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, வழிபாடும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து சிக்கின ஆமா ஆன்மாக்கள். அப்போ அந்த எனர்ஜி உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சின்ன வயசுல இவங்க துரு துருன்னு இருக்கிறதும், ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வர்றதும், உடம்புல ஏதாவது ஒரு உபாதைகள் வர மாதிரி இருக்கும். ஆனா குழந்தைங்களுக்கு அது தெரியவே தெரியாது. அவங்க மட்டும் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. நெருப்பு காயம் ஏற்படுறது, அடிபடுறது, ஆனா வலி தெரியவே தெரியாது. இத மாதிரி கடகத்துக்கு நிறைய சின்ன வயசுல இருந்திருக்கும். ஸ்கின்னுல பாத்தீங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் வர்றது, ஏதோ ஒரு ரியாக்ஷன் பாடியில அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சுத்தி இருக்கவங்களுக்கு, இந்த பெரியவங்களுக்கு தான் இந்த விஷயத்த காட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு வந்து அந்த பெயின் தெரியாது குழந்தைங்களுக்கு. ஏன்னா அது வந்து முன்னோர் மற்றவங்களுக்கு அது உணர்த்து தான் வந்திருக்கு அப்படின்னும் பொழுது இந்த குழந்தை கஷ்டப்படுற மாதிரியே நமக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போற மாதிரி இருக்கும், சளி பிடிக்கிறது, ஃபீவர் வர்றது, இதெல்லாம் வந்து கண்டினியூஸா இருந்துட்டு இருக்கும். இது ஏன் இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கடகராசி அன்பர்களை யோசிக்க வைக்காது. குடும்பத்துல இருக்கவங்க வந்து யோசிக்கிட்டே இருப்பாங்க, இந்த குழந்தைக்கு வந்து ஏன் இப்படி ஆகுது அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களா ஒரு கேள்வி கேட்கும் பொழுது யாரோ ஒருத்தவங்க இதுக்கான பதில் சொல்லுவாங்க. இந்த வீட்டுல அந்த கன்னி தெய்வ வழிபாட்டை விட்டுட்டீங்க, அதை சரி பண்ணிட்டா ஆஹ் ஏதோ ஒரு வழிபாடு மூலியமா இல்ல ஜோதிடர் மூலியமா தெரிஞ்சிருக்கும், அதுக்கான சொல்யூஷன் அங்க கொடுத்துட்டா அந்த குடும்பமே அங்க செழிப்பா மாறிடும். இதுதான் காலபுருஷ தத்துவத்தின் ரகசியமே இதுதாங்க. இப்படி ஒரு ரகசியம் உங்களுக்கு இருக்கு. சோ நீங்க முன்னோர்களின் எனர்ஜி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒண்ணு உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். ஹெல்த் மட்டும் நீங்க நல்லா பாத்துக்கணும். பரம்பரை நோய்கள் இருக்கு அப்படின்னா ஆஹ் சில விஷயங்கள் சொல்லக்கூடாது, அதெல்லாம் கூட உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்க பாத்துக்கணும். சின்ன வயசுல இருந்தே பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைங்க மேல வந்து பாத்துக்கணும். தான் தோன்றித்தனமா வளரக்கூடிய அமைப்பு கடகத்துக்கு இருக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க பிறந்தவர்கள் கடகராசி அன்பர்கள். ஆஹ் எந்த ஒரு விஷயமும் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த இலான் மஸ்க்லாம் கூட கடகராசி தான். அவர்லாம் வந்து உலகத்தையே திருப்பி போடக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்கு அப்படின்னும் பொழுது, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அவர்கிட்ட பெருசா இருக்கு அப்படின்னும் பொழுது ஒரு விஷயத்த மாத்துறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு. அதே மாதிரி ஆக்டர் விஜய் கூட கடகம் தான். ஸோ கடகத்துல பிறந்தவங்க மோஸ்ட்லி பப்ளிக்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கக்கூடியவங்களாகவும் மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஜென்ரலா கடகராசியில இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இவங்க தான் வந்து தனித்துவமா தெரிகிறது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு குழந்தையா இருந்து இறந்த ஒரு சோர்ஸ். எப்பயுமே வந்து குழந்தைத்தனம் இவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ராப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பொசசிவ்னஸ் இருக்கும், எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த விஷயத்துல இருந்து இவங்க வெளியே வந்து டோட்டலா சர்வீஸ் பண்ற மாதிரி. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஹீலர்ஸு, டாக்டர்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கும் கடகராசிக்கு. மெடிசன் ரிலேட்டடான விஷயங்கள், ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் வந்து கடகம் தொட்டுட்டாங்கன்னா விமோச்சனம் அதுலயே அவங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா இவங்க ஒரு விஷயத்தை எடுத்து பர்ஃபெக்ஷனா செய்யக்கூடிய அமைப்பு, மத்தவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அமைப்பு. வீட்டுக்குள்ள சோம்பேறி, ஆனா வெளியே இருக்கும் பொழுது இழு இழுத்து போட்டு செய்யறாங்கன்னா அந்த ஆர்கனைசேஷன் ஸ்கில் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா ஒரு குழந்தையாகவே இருந்து வந்த ஆன்மா அப்படின்றதால அந்த குழந்தை எப்படி துரு துருன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு டயர்டாகாம இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்படி இருந்துட்டாங்கன்னா ஓகே. ஆனா அந்த வலை எங்க கொண்டு போகும்னா எல்லா தீய பழக்கங்களையும் விழ வச்சிரும் சிறு வயதுல இருந்தே. சோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இவங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாரு, களவும் கற்றுமற அப்படின்றது கடகம் தான். அதுல இருந்து மீண்டு வந்துட்டாங்களா அந்த வாழ்க்கை பாடத்தை ஒவ்வொன்னா, அதாவது இவங்க வந்து லவ்டு ஒன்ஸா இருக்காங்கன்னா கூட அதை கூட வந்து பிரிச்சு ஃபீல் பண்ண வைக்கும்.
ஏன் இவங்க என்னை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுனேன் அப்படின்றதும் யோசிக்கவே தெரியாது. வேற யாரோ சுத்தி இருக்கவங்கள திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கனால போயிட்டாங்க, இவங்கனால போயிட்டாங்க, அது கரெக்டா இருந்தா இவங்க என்கிட்ட இருந்திருப்பாங்க. இந்த ரெண்டு பக்கத்தையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா இயற்கை உங்களுக்கு வேற ஒரு லைஃப் பார்ட்னரை உருவாக்கி கொடுக்கும். அதை வச்சு வாழ சொல்லி கொடுக்கும். அக்செப்ட் பண்ணு, சரண்டர் ஆகு அப்படின்ற விஷயத்த இவங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த அக்செப்டன்ஸ்குள்ள போய் உள்ள சொல்லி கொடுத்து போய்கிட்டே இருக்கும். இப்போ கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு ஒரு கடகராசி இருந்தா அந்த குடும்பமே நல்லா இருக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சயின்ஸை வந்து டிஸ்கவர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், மொழிகள் இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா வரும். ஆனா கணக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா அதுலயும் இவங்க ஜெயிப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு அறிவு அதிகமாகவே இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. கிட்டத்தட்ட இந்த கடகராசியில பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிப்பாங்க. என்னைக்குமே வந்து அடுத்தவங்களை நம்பி அவங்களுடைய வாழ்க்கைய அழிச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி கடவுள் எப்பொழுதும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு துணையாதான் இருப்பாங்க. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. சோ இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கணக்கு சொன்னோம் பாத்தீங்களா, கணக்கு கஷ்டமா இருந்தாலும் கால்குலேஷனுக்குள்ள போக மாட்டாங்க, ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆனா அந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் என் எவ்வளோ காம்ப்ளிகேட்டடா அந்த சயின்ஸ் ரிலேட்டடா பயாலஜிலாம் இருந்தா ரொம்பவே இவங்களுக்கு புரியும். இவங்களுடைய பிறப்பின் தேடலே வந்து அதுதான். ஒரு நோய்க்கு உண்டான மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு மனித உடல் பாகங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு பயாலஜி பேசினா நல்லா பேசுவாங்க, கரெக்டா அந்த குழந்தை அதுல மட்டும் நிறைய மார்க் வாங்குற மாதிரி இருக்கும், லாங்குவேஜ்ல நல்ல மார்க் வாங்கும். ஆனா மேக்ஸ் அப்படின்னு வரும் பொழுது இந்த எப்பேற்பட்டு சொல்லி கொடுத்தாலுமே அந்த சயின்ஸ் ரிலேட்டடா மைண்டை கனெக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்துடும். ஆனா அது நம்பர்ஸா பார்க்கும்பொழுது அவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியாது. இதுதான் இவங்களுடைய சூட்சமமே. இவங்க வந்து ஹாஸ்பிட்டாலிட்டியை டச் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு நல்லா இருக்கும். முக்கால்வாசி பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் தான். சயின்ஸ்ல சயின்ஸ் இல்லை அப்படின்னா கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை இவங்க கை வச்சிருவாங்க. எப்படி இருந்தாலும் வெளியே தெரியக்கூடிய அமைப்புல கடகராசி அன்பர்கள் வந்துருவாங்க. ஏன்னா சில கடகத்துக்கு சிறு வயதிலேயே படிப்பை பாதியில கட் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் இல்லாம எனக்கு இது போதும், இவ்வளவுதான் வரும், படிக்கலாம் வராது, டிகிரின்னு ஒரு பேர் படிப்பு வாங்கி வச்சுக்கிறது. படிச்ச படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது, அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும், சுத்தி சுத்தி தேடிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு என்ன வரும் என்ன வரும் அப்படின்னு. ஒரு ஸ்டாண்டர்டைஸ் ஆகாம ஸ்டெபிலைஸ் ஆகக்கூடிய கடகராசி அன்பர்கள் அதிகம். பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் வரப்போ மில்க் ப்ராடக்ட்ஸ் மாதிரி இவங்க போய்க்கலாம். எது வேணா வெள்ளை கலர்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த மாதிரி பால், வெண்ணெய் இது மாதிரி விஷயங்களுக்குள்ள இவங்க போகும்போது அது சேஃபு. அதுக்கப்புறம் அதுவும் சர்வீஸ் ரிலேட்டட் ஆயிடும், ஃபுட் ரிலேட்டடாகவும் இவங்க போகலாம். ஆனா ஹைஜீன்னா ஒரு நியாய தர்மத்தோடு இருந்தாங்க அப்படின்னா இவங்க நல்லாவே ஷைன் ஆவாங்க பிஸ்னஸ்ல. தவறுகள் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா அப்பப்பத்துக்கு இந்த கடகத்துக்கு தவறுகள் பண்ணக்கூடிய தாட் வரும். ஆனா தவறு பண்ணாம இருந்தாங்கன்னா இவங்க சமைச்சு கொடுக்கக்கூடிய உணவு அவ்வளவு நல்லா இருக்கும். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த தெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், ஏன்னா இந்த காலபுருஷ தத்துவத்தின் ரகசியம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இருந்தாலும் நீங்க நாகம் சம்பந்தப்பட்ட தெய்வம், நீங்க போகக்கூடிய கோவில் அப்படின்னா அங்க நாகத்தின் ஆதிக்கம் இருக்கணும். இப்போ சிவன் கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா, சந்திரன் கோவிலுக்கு போறீங்கன்னா அங்க ராகு கேது ஸ்தலம், அந்த மாதிரி ஸ்தலத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது நீங்களாம் வந்து முன்னோர்களா இருக்கீங்க. அப்போ நாகதோஷம் அது மாதிரி அமைப்பு இருந்தாலுமே, செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலுமே நீங்க வந்து நாகம் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணும் பொழுது ஒரு கிளியரன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருங்க. இப்போ கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை நீங்க ரன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை லைக் பண்ணுங்க. மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.